கோவை மாநகர மக்களை புறக்கின்ற வகையில், வஞ்சிக்கின்ற வகையில் இந்த தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழக தி.மு.க அரசு செயல்பட்டு வருகிறது. அதுக்கு பெரிய உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவையின் மெட்ரோ ரயில் திட்டம். இந்த மெட்ரோ ரயில் திட்டம் 2020இல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மாண்புமிகு அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களின் பரிந்துரைப்படி அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஜப்பான் நிறுவனத்துடன் சேர்ந்து இந்த திட்டத்தை செயல்படுத்த முதல் கட்டத்தை 3 கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த திட்டத்தை கோவை மாநகருக்கு வர்த்தக ரீதியாக பல வளங்கள் வர வேண்டும் என்பதற்காக திட்டத்தை செயல்படுத்த முற்பட்டனர். அந்த காலகட்ட சூழ்நிலையில் தேர்தல் வந்து விட்டதால் இந்த திட்டம் அப்படியே இந்த தி.மு.க ஆட்சிக்கு வந்தப்புறம் கிடப்பில் போடப்பட்டது கோவை மெட்ரோ ரயில் திட்டம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க கோவை மக்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கோட்டை இருக்கிறங்காட்டி இந்த கடந்த 4.5 ஆண்டு காலமாக எந்த வித நலத்திட்டமும் இந்த தி.மு.க அரசு பண்ணல. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க மெட்ரோ ரயில் திட்டம் 2020 வந்து அது பணி தொடங்கப்பட்டது. ஆனால் சர்வே எடுக்கக்குள்ள எலெக்ஷன் வந்துச்சு, அது ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அப்போ எலெக்ஷன் வந்து இப்போ 4 வருஷம் கிடப்பில் போட்டு 2024இல் தான் வந்து தமிழ்நாடு அரசு வந்து மத்திய அரசு ரயில்வே துறைக்கு வந்து இதே வந்து திட்டத்தை வந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை சமர்ப்பிக்கிறாங்க. 2024 டிசம்பரில் தான் இவங்க கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் கழித்து இந்த திட்டத்தை வந்து மத்திய அரசுக்கு இந்த திட்ட டிபிஆரை சமர்ப்பிக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு திட்டம் வர மாதிரி போக்கு காட்டு, ஆனால் வரக்கூடாது. அப்படி அந்த மாதிரி எப்படியெல்லாம் திட்டத்தை வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு டிபிஆர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, 2017லேயே வந்து மத்திய அரசு வந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு தனி ஒரு இது அது தீர்மானம் போட்டு அது ரூல்ஸ் மாற்றிருக்காங்க. 2011 படி இல்லாமல் 2017 போடுறாங்க. இவங்க திட்டத்தை 2024 டிசம்பரில் தான் சப்மிட் பண்ணுறாங்க. அப்போ ஒரு டிபிஆரை தயாரிக்கும் போது அதில் என்னென்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க கூட தெரியாமல் ஒரு திறனற்ற திராவிட மாடல் அரசு தான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தா ஒரு தப்பான 2011 கோவை மாநகராட்சியினுடைய மக்கள் தொகையை வச்சு அடிப்படையில் வச்சு திட்டத்தை தயார் பண்ணி டிபிஆரை தயார் பண்ணி மத்திய அரசுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க இங்கே இருக்கிற 2 ஆணையாளர், மாவட்ட ஆட்சியர், அந்த திமுகவுடைய மேயர்லாம் சேர்ந்து ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கணபதி பஸ் ஸ்டாண்டு டெக்ஸ்டைல் பாலத்துக்குள்ள நின்று இந்த மெட்ரோ ரயில் திட்டம் வரப்போன்னு சொல்லி எல்லா பெஸ்ட்டுக்காரில் போட்டு நான் சீக்கிரம் விரைவில் பணியாரப்போன்னு சொன்னாங்க. இந்த கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போன மாதம் வந்து மத்திய அரசுலேருந்து ஒரு கொறி போட்டு வந்திருக்கு. அதாவது இந்த தகவலெல்லாம் நீ கொடுத்த தகவல் கரெக்டாக அப்படின்னு சொல்லி வந்திருக்கு.